அல்லா மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக உனக்காகவே பேசுகிறேன். இந்த நாள் இந்த நாள் உனக்கு இனிமையான நாளாக அமைய உன்னை நான் வாழ்த்துகிறேன். நீ செல்லுகின்ற இடமெல்லாம் உன்னுடைய வழியிலும் உன்னுடைய வாழ்விலும் வழித்துணை சாயப்பா நான் வந்து கொண்டே இருப்பேன். உனக்கு ஒன்று இந்த நேரத்திலே சொல்ல ஆசைப்படுகிறேன். உன்னுடைய மனதிலே துவேஷமும் சுயநலமும் நிறைந்திருந்தால் உன்னுடைய மனம் என்றும் சுத்தமானதாக இருக்காது. உனக்கல்ல, உன்னை போல அநேக பிள்ளைகள் அப்படித்தான் இருக்கிறார்கள். அதனால் தான் அப்பா உனக்கு சொல்லுகிறேன். என் அன்பு செல்லமே, உடலும் உள்ளமும் தூய்மையுடன் இருந்தால்தான் மனமும் உடலினுடைய ஆன்மாவும் இசைந்து இசைந்து வாழ்தல் இனிமையாக இருக்கும். உடலுக்கும் உள்ளத்திற்கும் இடையே இருக்கிற ஒரு அதிசய உறவு, அதிசயமான ஒரு உறவு என்பது உண்டு. சரியாக நீ கவனித்தாயானால் உன்னுடைய மனதிற்குள்ளாக எதிர்மறை செய்திகள் அது உள்ளே புகுகின்ற பொழுது உடலில் இருந்து ஒரு அதிர்வலை ஒன்று உண்டாகி அந்த செய்திதனை ஏற்க அது மறுக்கும் அது மறுக்கும். உடலின் இந்த சக்தி ஒன்றை எதிர்க்கின்ற பொழுது உன்னுடைய உணவு கூட வயிற்றிலே ஜீரணமாகாமல் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. உடலுக்கு உடலுக்கு உள்ளாக ஆரோக்கியமான சக்திகள் தடம் புரண்டு இடம் மாறி ஏற்றத்தாழ்வுகளுடன் செயல்பட்டால் உடலில் எந்த பகுதியிலும் எந்த கோளாறும் ஏற்படக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறது. உடல் நலமும் உள்ள நலமும் ஒன்றிணைந்து பேணப்படல் வேண்டும். பெரும்பாலான மனிதர்கள், பெரும்பாலான என்னுடைய பிள்ளைகள் தங்களுடைய பிறவியினுடைய பயனை புரிந்து கொள்வதே இல்லை. அவர்கள் தானாக செயல்பட முடிவதில்லை, முனைப்பதில்லை. பெற்றோர்கள், சுற்றத்தினர் அவர்களை அலைக்கழிப்பதால் அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு பிடிப்பு இல்லாமல் அடுத்தவர்களுடைய போக்குக்கு அவர்களுக்காக அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு அதை செய்து பழகிவிடுகிறார்கள், செயல்படவே பழகிவிடுகிறார்கள், மறந்து விடுகிறார்கள். அதனால் இந்த பிறவியிலே அவர்கள் யாராக இருக்கிறார்களோ அதிலே அவர்களுக்கு வெறுப்பும் சலிப்பும் ஏற்படுகிறது. அந்த பிறவி நினைத்தபடி வாழ விடாமல் இந்த சமூகம் சுற்றுச்சூழலுக்கு அவரை மாற்றுவதனால் அதற்கு சுய சந்தோஷம் இருப்பது இல்லை.
இந்த வெறுப்பு அவர் மீதும் இந்த சமூகத்தின் மீதும் விழுந்து போகிறது. அதனால் அவர்கள் ஜடமாக உலவுகின்றார்கள். மனதினில் எந்த அமைதியும் அவர்களுக்கு இல்லை, எந்த சந்தோஷமும் அவர்களுக்கு இல்லை. எனவே ஆன்மாக்களை ஆன்மாக்களை ஆத்மாக்களை சுயமாக செயல்பட அனுமதிக்க வேண்டும் என் அன்பு பிள்ளை. அலைமோதும் கடலிலே எப்படி அல்லி வளர முடியாதோ அதுபோலத்தான் அலைவாயும் மனதில் அமைதி என்பது நிலவவே நிலவாது. தீய பிறருக்கு தீமைகளை விளைவிக்கும் கொடிய எண்ணங்கள் மனதிலே அமைதியை ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. அந்த எண்ணங்களின் கொந்தளிப்பிலே நல்ல எண்ணங்கள் அமுங்கி போகும். உன்னுடைய மனதை உன்னுடைய மனதை சுத்தப்படுத்தி தூய்மையாக வைத்திருக்க கற்றுக்கொள். அங்கு அந்த நேரத்திலே நிம்மதியும் சந்தோஷமும் நிரம்பி வழியும். அதற்கு மிக மிக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மனதிலே தோன்றுகின்ற கவலைகளுக்கும் வருத்தங்களுக்கும் பறவையைப் போல உன்னுடைய மனதில் இருந்து பறந்துவிட வேண்டும் அந்த கவலைகள். அவைகளையெல்லாம் அங்கே தங்க விடாமல் பறவைகளைப் போல கூடு கட்டி பிறகு தங்க விட்டால் அது குஞ்சு பொரித்து மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு சமுதாயமே அங்கு உருவை உருவாகிவிடும். ஆகையினால் தான் சொல்லுகிறேன், என் அன்பு பிள்ளையே, மனதில் தோன்றிய வேண்டாத எண்ணங்களை வலுக்கட்டாயமாக நீக்கவே முடியாது யாராலும். அதற்கு முயற்சி செய்தால் அந்த எண்ணங்களே அதிகமாகி அளவில் பெருக வாய்ப்பு இருக்கிறது. அது வீணான முயற்சி. ஒன்றை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்றை நீக்கினால் புதிதாக இன்னொன்று வந்து சேரும். எனவே வேண்டாத எண்ணங்களை நீக்க வேண்டும் என்பதற்காக சிந்தித்து காலத்தை விரயம் செய்து செய்வதை தவிர்த்துவிட்டு முற்றிலும் புதிய எண்ணங்களை உயர்ந்த ஒன்றில் கவனம் செலுத்து. ஒரு பாத்திரத்திலே ஏதோ ஒரு நீர் இருக்கிறது அல்லது ஏதோ ஒரு அழுக்கான நீர் இருக்கிறது என்று வைத்துக்கொள். அதிலே அதை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதை கவிழ்க்கவும் முடியாது, ஒரே அடியாக கவிழ்த்து விட முடியாது. ஆகினாலே வேறு நல்ல தண்ணீரை அதில் ஊற்றிக்கொண்டே இருந்தால் ஏற்கனவே இருந்த அழுக்கு நீரெல்லாம் வெளியே வெளியேறிவிடும். அதன் பிறகு சுத்தமான மனம் நமக்கு அமையும், சுத்தமான பாத்திரம் நமக்கு கிடைக்கும். பழையது முற்றிலும் மறந்து காணாமல் போய்விடும். மனிதனின் இயல்பான மனநிலை இது. இதுதான். செயலிலே முழு கவனம் இருந்தால் மற்றது மறக்கப்பட்டு விடும். உற்சாகமோ சலிப்போ எதுவாக இருந்த பொழுதும் அது உன்னுடைய மனதினுடைய பிரதிபலிப்பு என்பதை மனதில் வைத்துக்கொள், மனதில் வைத்துக்கொள். இதையெல்லாம் அப்பா சொன்ன இவற்றையெல்லாம் நீ கேட்டு வந்தாயானால் முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை நீ துவக்க நான் உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.